பூவிலே மேடை நான் போடவா, பூவிழி மூட நான் பாடவா, தோளிரண்டில் சிறு பூங்கொடி என் சொந்தமெல்லாம் இதுதானடி. பூவிலே மேடை நான் போடவா, பூவிழி மூட நான் பாடவா, பூவிதழ் போல முல்லையன் பிள்ளை புன்னகை செய்தால் கண்படும், கண்மணி பிள்ளை கொஞ்சமும் வாட கண்ட என் நெஞ்சம் புண்படும். நூறு நூறு ஜன்மம் சேர்ந்து இங்கு வாழும் வரமும் வேண்டி தினமும் தவம் இருக்கும். பூவிலே மேடை நான் போடவா, பூவிழி மூட நான் பாடவா.